கௌதம் பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்காரு. இதுக்கு மேலே இங்கே கத்தாத போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பண்ணுறதுலாம் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க. எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போனீங்க? நீங்கள் வெளியே போனது எல்லாமே கரெக்டாக கௌதம் சொல்கிறான். அப்போ என்ன உண்மை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி கேட்குறாங்க. சரி, இப்போ எதுவுமே பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ராஜலக்ஷ்மி கூப்பிடுறாங்க. இங்கே வா சூர்யா, என்ன நடந்தது? இப்போ இந்த டைமுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக வெளியே போனீங்க? நீங்கள் வெளியே போனது எப்படி கௌதமுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அப்போ சூர்யா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மதன் என்றவன் போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான், அவனை பிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ பிரச்சனை போயிருக்கா, ஏன் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கேட்குறாங்க. அதுக்கு சூர்யா சொல்கிறாரு, இல்லை இல்லை, யாருக்கும் தெரியாமல் இதை முடிச்சிடலான்னு பார்த்தோம், ஆனால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த ஐஸ்வர்யா ரொம்ப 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 கெட்டவ, அவள் நல்லவளே கிடையாது. அவளை நம்பி நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்கிற? உனக்கு ஏதாவது ஆனால் என்ன சூர்யா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுவுமே ஆகக்கூடாது, நம்ம குடும்பத்தோட மானம் போகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. நீ சொல்கிறது கரெக்டு தான் சூர்யா, ஆனால் இப்போ குடும்ப மானம் போயிடுச்சே, இப்போ ஃபோட்டோஸ்லாம் பார்த்ததெல்லாம் எப்படி இருக்குது? எல்லாமே கூட பழகின மாதிரி தானே இருக்குது, எதுவும் பொய் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான்மா, ஆனால் அவன் வந்து இந்த மாதிரிலாம் ஸ்டில் எடுத்து வச்சிருக்கான், ஆனால் ஐஸ்வர்யா மேலே எந்த தப்பும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. என்ன சூர்யா, முன்னாடி மகாக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இப்போ நீ ஐஸ்வர்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்படியே சித்ராதேவி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக அவளை காலையில் வீட்டை விட்டு அனுப்பிடணும், அவள் இங்கே இருக்கவே கூடாது, என் பையன் கூட அவள் சேர்ந்து வாழவே கூடாது, வாழ்ந்தாலும் சேர விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்படியே கௌதம் உளறிக்கிட்டே தூங்குறாரு. இங்கே பாரு ஐஸ்வர்யா, நீ என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது, உன்னை நான் என் கூட வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு அப்படியே முணறிக்கிட்டே இருக்காரு. அதை அப்படியே கேட்குறாங்க சித்ராதேவி. கண்டிப்பாக நாளைக்கு அவளுக்கு இருக்குது, அவள் இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏற்கனவே ஒரு வாட்டி தப்பிச்சிட்டா, இன்னியுமே இவ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. கௌதமும் அங்கே படுத்துக்கிட்டே இருக்காரு. ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, இது நைட்டாக இருக்கிறதுனால தூங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு பயங்கரமாக.